அனைத்து மருத்துவ கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிதாக கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய அவலம் டாக்டர்களே ஹெல்த்தை பத்தி அக்கறை கொள்ளாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய அறிவித்திறன் அல்ல அந்த இளமை இளமையர் எதை செய்தாலும் தவறில்லை என்கின்ற மனப்பான்மை அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அது கிடைக்காமல் செய்வது மட்டும்தான் ஒரே வழியே தவிர அவர்களுடைய அறிவிக்குள்ளாக புகுந்து வேலை செய்வது அல்ல எல்லோருடைய அறிவுக்குள்ளும் நாம் புக முடியும் என்று கேட்டால் நான் சொல்லுவேன் காவல்துறை வேண்டியதே இல்லை மனநலத்துறை மட்டுமே போதும் இதையெல்லாம் மனதிலே கொண்டு ஒரு மகத்தான மாநிலமாக நம்முடைய மாநிலம் மாற வேண்டும் நேரக்கு நான் பார்த்தேன் ஒரு அந்த வருகிற நகரத்தை சுத்தம் செய்வதற்காக இத்தனை ரூபாயை நாம் ஒதுக்க வேண்டும் இன்னாருக்கு தர வேண்டும் என்கின்ற பயில்தான் நான் சொன்னேன் நான் பயில்கள் எனக்காக காத்திருக்க வேண்டும் என்று விரும்புவோம் அல்ல ஆனாலும் இந்த பயிலை ஒரு ஓரமாக வைங்கள் நகரம் முழுவதும் சுத்தி வாருங்கள் ஒரே ஒரு வீதியை சொல்லுங்கள் குப்பை இல்லாத வீதி இருக்கிறது என்று பிறகு இந்த பாஸ் பண்ணலாம் ஏன் அவர்களுக்கு தரப்படுகின்ற பணம் எதற்கு தரப்படுகிறது வீதியிலே இருக்கின்ற குப்பைகளை அகற்ற வேண்டும் அதை உரிய குப்பை குளிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்குத்தானே ஆனால் பற்றி மக்களை இல்லாமல் பிள்ளை மட்டும் போட்டு அனுப்புவார்கள் அதை ஒரு கவனர் கையெழுத்திட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நல்ல நடைமுறையா என்று நாம் சிந்திக்க வேண்டும் சில நேரங்களில் நாம் கடுமையாகத்தான் இருந்தார்கள் கடுமையாக இருப்பது சில மனதை புண்படுத்த வேண்டும் மனதை பண்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் என்பதை கூறி எந்த தவறை வேண்டுமானாலும் செய்யலாம் பணம் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற நன்மைதானே ஒட்டுமொத்த சமுதாயம் குற்றத்திற்கு தயாராகிவிட்டது போலீஸ் அதிகாரிகள் சேர்ந்தாலும் சமுதாயத்தை நன்மைப்படுத்த முடியாது சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் குற்றவாளிகள் கடுமையாக சண்டிக்கப்பட வேண்டும்